உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்தவனாய் மாறிய பிற்பாடு சபையிலே கிறிஸ்தவன் கிறிஸ்தவ பெயர் என்று வைத்துக் கொள்கிறான். சபையிலே கிறிஸ்தவன் கிறிஸ்தவ பெயர் வைத்துக் கொள்கிறான். ஆனால் ஆபீஸுக்கு போய் உலக பிரகாரமான பழைய அந்நிய தெய்வ பெயரையே வைத்துக் கொள்கிறான் ஆபீஸுக்கு போய். ஏன் என்று கேட்டால், இங்கே கிறிஸ்தவன் என்று என்று சொல்லுகிறான், ஆபீஸிலே போய் இந்து என்று சொல்லுகிறான். உலக பிரகாரமான அரசாங்க சலுகைக்காய் அப்படி செய்து கொண்டிருக்கிறான். எந்த அப்ளிகேஷன் ஆனாலும் சரி, ரெக்கார்ட் ஆனாலும் சரி, இந்து என்றுதான் எழுதுகிறான். எப்படித்தான் கை வருகிறதோ தெரியவில்லை. இதுதான் கிறிஸ்துவை மறுதலிக்கிற காரியம். கிறிஸ்துவை மறுதலிக்கிற காரியம். அவன் ஏசா போல மாறுகிறான். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும், இப்படி இந்து என்று சொல்லிக் கொள்ளுகிறவன் சபையிலே கிறிஸ்தவன் என்று வைத்துக் கொண்டு போகிற இடங்களிலே, ஆபீஸிலே, மற்ற இடங்களிலெல்லாம் இந்து என்று சொல்லுகிறவன் வேசிக்கள்ளன். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக, சாப்பாட்டுக்காக, சலுகைக்காக தன் சேஷபுதர பாகத்தை, அதனால் தான் முதல்லே சொன்னேன் நமக்கு சேஷபுதர பாகம் உண்டு என்று, சேஷபுதர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அவன் சீர்கெட்டவன், ஆக ஏசாவை போல ஆகிறான். கிறிஸ்தவர்கள் ஓசி என்று இந்திய சட்டமே சொல்லுகிறது. அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டமே சொல்லுகிறது. கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அதர் காஸ்ட், அதர் கம்யூனிட்டி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தா உயர் வகுப்பு என்று அர்த்தமாகிறது. வேதம் சொல்லுகிறது, ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. இப்படி கிறிஸ்தவர்களாய் மாறினவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள், இப்படி செய்யாதனாலே, ராயனுக்குரியது ராயனுக்கும் தேவனுக்குரிய தேவனுக்கும் செய்யாதனாலே, நம்முடைய அரசாங்க ரெக்கார்டு படி மூன்று சதவீதம் பேர் தான் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாரும் இன்னும் இந்து மதத்திலே இருக்கிறார்கள். இந்து மதத்திலே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையை கிறிஸ்தவனான பிற்பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்கள். இந்து மதத்திலே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகையை கிறிஸ்தவனான பிற்பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனுபவித்துக் கொண்டிருந்தால் ஆர் எஸ் எஸ் காரர்களும் இந்து முன்னணிக்காரர்களும் பிஜேபி போன்றவர்களும் எதிர்ப்பது சரிதானே? ஆனால் இப்படிப்பட்டவர்கள் சபையிலே பாடுகிற பாட்டு உதவி வரும் கண்மலையை பார்க்கின்றேன் என்று பாடுவார்கள். உதவி வேணும் என்று கண்மலையை பார்க்கிறேன் என்று சபையிலே பாடுவார்கள். ஆனால் சலுகைக்காய் அவர்கள் பார்க்கிறது அரசாங்கத்தை, மோடியையும் மு க ஸ்டாலினையும். இப்படித்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஆறு, இதெல்லாம் யாருக்கு? அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை நீ விசுவாசித்து அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தால் உனக்கு வெட்கப்படுகிற காரியமே நடக்காது. ஹல்லேலூயா. நிச்சயமாய் நடக்காது வேதம் சொல்லுகிறது. நம் தேவன் சொல்லுகிறதை செய்கிறவர், செய்கிறதை மாத்திரமே சொல்லுகிற தேவன். தேவனை நாம் மறுதலிக்கலாமா? அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பலர் கேட்பார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து கேளுங்கள் ஐயா. உங்களுடைய சர்டிபிகேட், உங்களுடைய ரெக்கார்டுகளில் உங்கள் பெயர், மதம் எல்லாம் மாற்றியாக வேண்டும். அதற்கு முதலிலே கெசட்டிலே விளம்பரம் பண்ணப்பட வேண்டும். அதற்கு தேவை ஞானஸ்தான சர்டிபிகேட் அல்லது கன்வர்ஷன் சர்டிபிகேட் உங்க சபை போதகரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல ஊழியர்கள் இந்த ஞானஸ்தான சர்டிபிகேட், கன்வர்ஷன் சர்டிபிகேட் கொடுப்பதற்கே பயப்படுகிறார்கள். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். அன்றைக்கு அம்மா ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அவர்கள் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது நிறைய ஊழியக்காரர்கள் ஞானஸ்தானமே கொடுக்கிறதுக்கு பயந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நாங்கள் நிறைய ஞானஸ்தானம் கொடுத்தோம். அந்த நேரத்தில் நம்முடைய ஏசிய சபை மறைந்த போதகர் பாஸ்டர் சாம் சுந்தரம் ஐயா இருக்கிறாரே, அவருடைய காரியம் என்ன தெரியுமா? அவரிடத்திலே ஞானஸ்தானம் எடுத்தவர் போய் சர்டிபிகேட் கேட்கிறார். அவர் கொடுக்க மறுக்கிறார், கொடுக்கவே இல்லை. இப்படியெல்லாம் பயப்படுகிற ஊழியக்காரர்கள் உண்டு. அப்படி சர்டிபிகேட் கேட்கும் பொழுது அவர்களை சீஷன் ஆக்கியதிலே அந்த ஊழியக்காரர்கள் பெருமிதம் அடைய வேண்டாமா?
கல்லறிந்து கொன்றாலும் மரிக்க நம் நாம் தயாராய் இருக்க வேண்டாமா? யோவான் ஸ்நானகன், ஸ்தேவான், யாக்கோபு, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த சபையிலே இப்போது ஒருத்தருமே இல்லையா? அந்த உணர்வு உள்ளவர்கள் இப்பொழுது யாரும் இல்லையா? அப்படி என்றால் ஊழியம் எதற்கு? நிறைய பேர் மதமாற்ற தடை சட்டம், மதமாற்ற தடை சட்டம் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். கட்டாய மதமாற்ற தடை சட்டம் என்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. கட்டாய மதமாற்ற தடை சட்டம், கட்டாயமாய் யாரையும் மதமாற்றம் பண்ணக்கூடாது இருக்கிறது. மற்றபடி கட்டாயம் இல்லாமல் மதமாற்றம் செய்யலாம். கட்டாய மதமாற்றம் செய்யக்கூடாது என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. அந்த சட்டப்படி நாம் செயல்படலாம். அந்த சட்டத்தை மறுபடியும் ரெனியூவல் பண்ணலாம் கவர்மெண்ட். அப்படித்தான் கவர்மெண்ட் ரெனியூவல் பண்ணுமே ஒழிய ஒரு கவர்மெண்டும் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வர முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் மதம் மாறுவதற்கு உரிமை உண்டு. கிறிஸ்தவனுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு இந்தியனுக்கும். இது ஒரு செக்குலர் கண்ட்ரி, அதனால மதம் சம்பந்தப்பட்ட நாடு அல்ல. அதனால கட்டாய மதமாற்ற தடை சட்டம் இருக்கிறது. அதை கவர்மெண்ட் ரெனியூவல் பண்ணலாம். அது வந்தால் கவலைப்படவே தேவையில்லை. நாம் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காகத்தான் வாழ்கிறோம், வீழ்ந்தாலும் இயேசுவுக்காகத்தான் வாழ்கிறோம். இப்படி ஊழியர்கள் வேதத்திலும் உலகத்திலும் இருக்க வேண்டும் அல்லவா? பெயரையும் மதத்தையும் கெசட்டிலே மாற்றுங்கள். அதை வைத்து எல்லா ரெக்கார்டுகளிலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பேங்க்ல, ரேஷன் கார்டுல, எல்லா இடத்துலையும், ஸ்கூல்ல, காலேஜில், எல்லா இடங்களிலுமே எல்லா ரெக்கார்டுகளிலும் மாற்றிக்கொள்ளலாம். மதம் மற்றும் மதம் மாத்திரம்தான் மாத்தணும்னு யாராச்சும் விரும்பினால், பேர் மாற்ற வேண்டாம்னு நினைத்தால், பேரெல்லாம் அந்நிய தெய்வ பெயர் இல்லை என்று நீங்கள் நினைத்தால், மதம் மட்டும் மாற்ற வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் லோக்கல் தாசில்தாரை நீங்கள் சந்தித்தால் போதும். அந்நிய தெய்வ பெயர் உங்களுக்கு இல்லாதிருந்தால் அவரே மாற்றங்களை செய்து கொடுக்க இருக்கிறார். அது தற்காலத்தில் அந்த காரியம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
ஏனென்றால் கெசட்டில் இருக்கக்கூடிய ஃபார்ம்ல ரெண்டு விதமான ஃபார்ம் இருக்கிறது. ஒன்று பெயர் மாத்திரம் மாற்றுகிற ஃபார்ம், இன்னொன்று பெயரும் மதமும் சேர்ந்து மாற்றுகிற ஃபார்ம். இதுக்கு முன்னால எல்லாம் பெயர் மாற்றாம மதம் மாற்றம் மாத்திரம் மாத்தலாம் என்று இருந்தது, அதே ஃபார்ம்ல தான். ஆனா இப்போ பெயரும் மதமும் சேர்த்து மாத்தினா தான் இந்த ஃபார்மை உபயோகிக்கணும், இல்லைன்னா உபயோகிக்க கூடாது என்று கெசட்ல சொல்லுகிறார்கள். அதனாலே மதம் மாத்திரம் மாற்ற வேண்டும் என்றால் லோக்கல் தாசில்தாரை சந்தியுங்கள். அப்படி இல்லை பெயரும் மதமும் சேர்த்து மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமா கெசட்ல அந்த ஃபார்ம் வாங்கி எழுதி கொடுங்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், பெயரையும் மதத்தையும் மாற்றாமல் இருப்பது பெரிய பாவம் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த காலத்துல மதம் என்று போட தேவையில்லை என்று சர்க்கார் ஒரு சட்டம் போட்டிருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். மதம் என்று காட்ட வேண்டாம், மதம் என்று சர்டிபிகேட்ல காட்ட வேண்டாம் என்று சர்க்கார் சொல்லி இருக்கிறதே, அதனால நம்ம போடாம இருக்கலாமே என்று பலர் நினைக்கலாம். அல்ல அல்ல, இது பிசாசானவன் மறைமுகமாய் வரக்கூடிய செயலாய் இருக்கிறது. நீ கிறிஸ்தவனானால், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருந்தால், ரட்சிக்கப்பட்டவனாய் இருந்தால், சேஷபுத்திரபாகம் சிரேஷ்டபுத்திரபாகம் உனக்கு இருக்கிறது என்று சொன்னால், நீ நிச்சயமாய் வெளிப்படையாய் தைரியமாய் கிறிஸ்தவன் என்று உலகத்திற்கு காட்டியே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் தேவநாமம் மகிமைப்படும். அதுதான் அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது மார்க்கம்தான் என்று பலர் சொல்லுகிறார்கள். நானும் கூட சொல்லுகிறேன். ஆனால் நாம் இருக்கக்கூடிய இந்த சர்க்கார், நம்முடைய சர்க்கார் இதை மதம் என்று சொல்லுகிறதுனாலே அதை நாம் ஏற்றுக்கொள்வதிலே தவறில்லை. மதம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதிலே தவறில்லை. இன்றைக்கே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உங்கள் சபையாரும் உடனே நீங்கள் செயல்பட ஆரம்பியுங்கள் என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் வருகிறார். அவர் வந்து அறியேன் என்று நம்மை பார்த்து சொல்லக்கூடிய நிலைக்கு நாம் ஆளாகக்கூடாது. அக்கிரம செய்கைக்காரனே என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நாம் ஆளாகக்கூடாது. ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.